கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாத காலங்களே இடைவெளி இருக்கக்கூடிய இந்த நிலையில மற்ற கட்சிகள், அதாவது முக்கியமா பிரதான கட்சிகள் அதிமுக, திமுக போன்ற கட்சிகள்லாம் இன்னும் கூட்டணியில யார் யார் இருக்க போறாங்க, யார் யார் வெளியேற போறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் முழுமையா தெரியாம அவங்க வந்து பல குழப்ப நிலையில இருக்கக்கூடிய இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சியில மட்டும் வேட்பாளர்களை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வேட்பாளர்களை சீமான் அவர்கள் விரைவில் அறிவிக்க இருக்கிறார் அப்படின்றதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்களினுடைய தலைப்பு செய்தியாக இருக்கு. அதாவது மற்ற கட்சிகள் எல்லாமே கூட்டணியில யாரை வச்சுக்கிட்டா, எந்தெந்த பிரதிநிதிகளை உடன் இணைத்து கொண்டால் நம்ம ஓட்டு வாங்கி மக்களிடையே ஜெயிக்கலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நாம வந்து களத்தில் தனித்து தான் வந்து போட்டியிட போகிறோம் அப்படின்னு சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல பல முறை தெரிவித்திருக்கிறார். இருந்தாலும் வந்து கிஷோர் கே சாமி போன்றவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்து கொண்டு நீங்க வந்து ஏடிஎம்கே உடன் கூட்டணி போகலாம், ஏன்னா வந்து முதலில் அதிகாரம் தேவை, ஆகையால் நீங்க கூட்டணி போயிட்டு மறுநாளே ஜெயித்த மறுநாளே நீங்க வந்து அந்த ஆளும் கட்சிக்கு எதிராக நீங்க ஒரு எதிர்கட்சி போல செயல்படுவதில் வந்து எந்த தவறுமே கிடையாது. கொள்கை அப்படின்பதை தூக்கி பிடிப்பதெல்லாம் இந்த இடத்துல முக்கியம் கிடையாது. சோ முதலில் வந்து ஒரு அதிகாரத்தை வென்ற பிறகு அதன் பிறகு கொள்கை சமரசம் இல்லாமல் உங்களுடைய நிலைப்பாடை தனித்து வெளிப்படுத்தலாம் அப்படின்னு பல கருத்துக்களை வெளியிட்டிருந்தாங்க. அதெல்லாம் இருந்தாலும் சீமான் அவர்கள் தொடர்ந்து வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாரு, நான் தனித்து தான் போட்டியிட போகிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாரு. ஏன் எடப்பாடி அவர்களே சீமான் அவர்களுக்கு வந்து நீங்கள் ஏடிஎம்கேவுடன் இணைய வேண்டும், இணைந்து நீங்க இந்த தேர்தலை களம் காண வேண்டும் அப்படின்ற அழைப்பெல்லாம் கூட வந்தது. அதாவது சீமான் அவர்களுக்கு சீட்டுக்கான அழைப்பும் நோட்டுக்கான அழைப்பும் பல விதத்துல பல கட்சிகள் மூலியமாக வந்திருந்தாலும் சீமான் அவர்கள் நான் செய்வது மக்களுக்கான அரசியல், நீங்கள் செய்வது தேர்தலுக்கான அரசியல், ஆகவே ஒரு திருடனுக்கு இன்னொரு திருடன் மாற்றாகாது அப்படின்ற ஒரு விஷயத்தில் தெளிவுடன் இருந்தாரு. இருந்தாலும் இன்னும் ஆறு மாசம் இருக்கு, சோ சீமான் அவர்கள் மனம் மாறுவார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பேசி கொண்டிருந்தாலும் இல்லை, இந்த தேர்தலில் நான் தனித்தே போட்டிக்கிடுவேன் அப்படின்ற செய்தியை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில ஐம்பது வேட்பாளர்களை நாம் தமிழர் கட்சியின் சார்பாக விரைவில் அறிவிக்க இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டம் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து தமிழ்நாடு முழுவதும் தீவிரமாக ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல்களும் நமக்கு கிடைத்திருக்கு. ஐம்பது வேட்பாளர்கள் முதல் கட்டமாக ஐம்பது வேட்பாளர்களை அறிவித்து பிறகுதான் வந்து இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதியில நூற்று பதினேழு ஆண்கள், நூற்று பதினேழு பெண்கள், அதுவும் இருக்கக்கூடிய இருநூற்று முப்பத்தி நான்கு பேருமே திறமை வாய்ந்தவர்கள், குறிப்பாக படித்தவர்கள் தான் வந்து இந்த அரசியல் களத்துக்கு வரணும். அதுவும் வந்து இளைஞர்கள், அதாவது பெண்கள் அந்த மாதிரியானவர்கள் தான் வந்து வரணும் அப்படின்ற ஒரு முனைப்போடு செயல்படக்கூடிய நாம் தமிழர் கட்சியில ஐம்பது வேட்பாளர்கள்ல சில பேர் யார் யார் எந்தெந்த தொகுதியில போட்டியிட போகிறார் அப்படின்ற விஷயம்லாம் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது யார் யார் எந்த தொகுதியில களமிறங்க போகிறார்கள், அதுல வந்து சில பேர், அதாவது ஐம்பது பேர்ல ஒரு முக்கியமான இருபத்தி ஐந்து பேரினுடைய விவரங்களை நம்ம பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முனைவர் து சத்யாதேவி அவர்கள் தான் வந்து களமிறங்க போகிறார். ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியில களமிறங்க போவது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமுருகன். அதாவது அவர் ஒரு நடிகர், இயக்குனர், இப்படி பல விஷயங்கள்ல வந்து தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். அவர்தான் வந்து இந்த ஒரத்தநாடு தொகுதியில களமிறங்க போகிறார். கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சியின் சார்பாக களமிறங்க போவது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மோ ஆனந்த். அவர் ஒரு வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர். அவர்தான் வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக களமிறங்க போகிறார். பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சியின் சார்பாக களமிறங்க போவது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரா ஜான்சி ராணி. அவங்க இளங்கலை கல்வியியல் படித்திருக்காங்க. அவங்க தான் நாம் தமிழர் கட்சியில தன்னை இணைத்து கொண்டு மக்களுக்காக பணி செய்வதற்காக களமிறங்க போகிறார்கள். நாகப்பட்டினம் மாவட்டத்துல யாரு களமிறங்க போகிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே அறிமுகமான ஒரு நபர் தான் அவங்க. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சா ஃபாத்திமா ஃபர்கானா அவர்கள் வணிகவியல் மேலாண்மை படித்திருக்கிறார். ஆகவே ஏற்கனவே நான் தமிழ் தேசியம், அவர் மட்டுமல்ல அவர் தந்தையும் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசிய ஆதரவாளர்கள். ஸோ வந்து இவரும் வந்து இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்துல தான் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக ஒரு பெண் புலியாக களமிறங்க காத்திருக்கிறார். அதே போல குன்னம் சட்டமன்ற தொகுதியில யார் களமிறங்க போகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கீர்த்தி வாசன். அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர் தான். ஆகவே தமிழ் தேசிய ஆதரவாளராக மற்ற கட்சிகளை துணிந்து எதிர்த்து களம் காணுவதற்கு கீர்த்தி வாசன் அவர்கள் குன்னம் சட்டமன்ற தொகுதியில வழக்கறிஞராக பணியாற்றக்கூடிய அவர் களமிறங்க காத்திருக்கிறார். ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில யாரு களமிறங்க போகிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தாரிகா சல்மான். அதாவது இளங்கலை ஆங்கிலம் முடித்த அந்த பெண் தான் வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வேட்பாளராக களமிறங்க காத்திருக்கிறார். மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில யாரு களமிறங்க போகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரா தேன்மொழி, எம்ஏ எம்ஃபில் படிச்சிருக்காங்க. இவங்க தான் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் களமிறங்க காத்திருக்கிறார். ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி, ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி அப்படின்றது வந்து ஒரு முக்கிய தொகுதியாக பார்க்கப்படும். ஆகவே அந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சியின் சார்பாக களமிறங்க போகும் வேட்பாளர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மு களஞ்சியம் அவர்கள். இவர் வந்து திரைப்பட இயக்குனர். இப்ப கூட நம்ம அந்த துப்புரவு பணியாளர் அந்த விஷயத்துல கூட பாத்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு ஆதரவாகவும் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாகவும் இந்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுப்பதற்கு மு களஞ்சியம் அண்ணா அவர்கள் தான் களத்தில் இறங்கி பணியாற்றியவர். ஆகவே அவர்தான் வந்து ஆயிரம் விளக்கு அப்படின்ற ஒரு முக்கிய தொகுதியில நாம் தமிழர் கட்சியின் சார்பாக களம் காண இருக்கிறார். திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதியில யாரு களமிறங்க இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கு செந்தில்குமார் எம்பிஏ எல்எல்பி படித்திருக்கிறார். இவர்தான் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தின் சார்பாக நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் களமிறங்க காத்திருக்கிறார். அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில யார் களமிறங்க காத்திருக்கிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்துலட்சுமி செல்வரத்னம், அவங்களும் ஒரு வழக்கறிஞர் தான். ஆகவே இந்த பெண் வேட்பாளர் தான் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அறந்தாங்கி என்ற சட்டமன்ற தொகுதியில களமிறங்க காத்திருக்கிறார். காங்கேயம் சட்டமன்ற தொகுதியில யார் களமிறங்க போகிறார்கள் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அப்படின்னு பாத்தீங்கன்னா மு கார்மேகன் மருத்துவர். அவர் மருத்துவராக தற்போது வந்து மக்கள் சேவை செய்து கொண்டிருக்கிறார். அந்த மு கார்மேகன் தான் வந்து பாத்தீங்கன்னா காங்கேயம் தொகுதியில களமிறங்க காத்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக. திருப்பூர் வடக்கு இந்த சட்டமன்ற தொகுதியில இருந்து யார் களமிறங்க காத்திருக்கிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அபிநயா, இளங்கலை வணிகவியல் படித்திருக்கிறாங்க. அதாவது இவங்க வந்து பாத்தீங்கன்னா அபிநயா அவங்க வந்து அதாவது மிகவும் ஒரு தமிழ் தேசியவாதியாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டவர். அது மட்டும் இல்லாம தொடர்ந்து பல வருடங்களாக நாம் தமிழர் கட்சியில வந்து இணைந்து பணியாற்றி கொண்டிருப்பவர். பல நேரங்கள்ல பல இடங்கள்ல அண்ணன் சீமான் அண்ணன் அவர்கள் அபிநயா அவர்களை வந்து பல மேடைகள்ல வந்து இந்த தங்கச்சி வந்து குழந்தை கை குழந்தையோட வந்து பணியாற்றக்கூடிய ஒரு பெண்மணி அப்படின்லாம் அடையாளப்படுத்தியிருக்கிறார். ஆகவே அவர்தான் வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சியின் சார்பாக களமிறங்க காத்திருக்கிறார். அதன் பிறகு கோபி சட்டமன்ற தொகுதியில யார் களமிறங்க காத்திருக்க போறது அப்படின்னு பாத்தீங்கன்னா மாக்கி சீதா லட்சுமி, முதுகலை ஆய்வியல் நிறைஞர் அவங்க. இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சீதா லட்சுமி ஏற்கனவே வந்து பெரியார் எதிர்ப்பு அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு தேர்தலில் களமிறங்கிய ஒரு வீரமங்கை. ஆகவே எந்த ஒரு கட்சியும் போட்டி போடாத இடத்தில் நாம் தமிழர் கட்சி தான் வந்து துணிந்து போட்டியிட்டது டிஎம்கேவை எதிர்த்து. ஆகவே அந்த இடத்தில் களம் கண்ட இந்த வீர பெண் புலிதான் வந்து இந்த கோபி சட்டமன்ற தொகுதியிலும் களம் காண இருக்கிறார். திருவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சியின் சார்பாக யார் போட்டியிட இருக்கிறாங்க அப்படின்னா ஆ கரிகால பாண்டியன், இளங்கலை அரசியல் விஞ்ஞானம் படித்த இவர் தான் வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக திருவில்லிபுத்தூர் அந்த சட்டமன்ற தொகுதியில போட்டியிட காத்திருக்கிறார். அதன் பிறகு மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே மிக முக்கியமான மாவட்டம். ஏன்னா வந்து இப்போ இப்போது விஜயின் மாநாடு கூட பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்திலே நடக்கக்கூடிய ஒரு களம்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதுரை. ஆகவே வந்து பலரும் முந்திக் கொண்டு வாக்கு சேகரிக்கக்கூடிய இந்த மதுரையில களமிறங்க போகும் வேட்பாளர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்கா குமாரசாமி வழக்கறிஞர். அவர் தற்போது வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர்தான் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை நடுவன் சட்டமன்ற தொகுதியில களமிறங்க காத்திருக்கிறார். மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதியில பார்த்தீங்கன்னா சோ விக்னேஷ்குமார் அவரும் ஒரு வழக்கறிஞர். ஆகவே மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதியில அவர்தான் களமிறங்க நாம் தமிழர் கட்சியின் சார்பாக காத்திருக்கிறார். அதன் பிறகு மதுரை வடக்கின் சார்பாக, வடக்கு சட்டமன்ற தொகுதியின் சார்பாக நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வி திருநாவுக்கரசு சமூக செயற்பாட்டாளராக தன்னை அடையாளம் காட்டியவர். நாம் தமிழர் கட்சியில் தொடர்ந்து பல வருடங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அவர்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் களமிறங்க காத்திருக்கிறார். வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சியின் சார்பாக யார் களமிறங்க போறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இசைமதி வாணன் அவர்கள் தான். இவரும் வந்து நாம் தமிழர் கட்சியில ஒரு பிரபலமான முகம் அப்படின்னு சொல்லலாம். ஆகவே இவர் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பல எதிர்கட்சிகளை துணிந்து போட்டியிடக்கூடிய ஒரு ஆண் புலியாக களமிறங்க காத்திருக்கிறார். அதன் பிறகு தென்காசி சட்டமன்ற தொகுதியில களமிறங்கக்கூடிய வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சி கௌசிக் பாண்டியன். இவர் வந்து மருத்துவராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். பல பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அதாவது முடியாதவர்களுக்கு, வசதி குன்றி இருக்கக்கூடியவர்களுக்கு இலவச மருத்துவமும் பார்த்து பல இடங்கள்ல வந்து நற்பெயர் பெற்றவர். ஆகவே இவர்தான் வந்து பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்துல சட்டமன்ற தொகுதியில களமிறங்க காத்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக. அதன் பிறகு திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில களமிறங்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா பா சத்யா, இளங்கலை வேதியியல் படித்திருக்கிறாங்க. அவங்க தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்டிகேவின் சார்பாக களமிறங்குகிறார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக களமிறங்க போகும் வேட்பாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா மரிய ஜெனிஃபர், பிஇ எம்பிஏ வந்து முடித்திருக்கிறார்கள். இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக களம் காண போகும் வேட்பாளர். அதன் பிறகு குளச்சல் சட்டமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சியின் சார்பாக களமிறங்க போகும் வேட்பாளர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா லா ஆன்சி சோபா ராணி. அவங்க தான் வந்து களமிறங்க போறாங்க. எம்இ எம்பிஏ படிச்சிருக்காங்க. இவங்க தான் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக களமிறங்கும் வேட்பாளராக அறிவிக்க போறாங்க. அதன் பிறகு நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிட போகும் வேட்பாளர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மு முத்துக்குமார் அவர்கள். இவர் வந்து சமூக செயற்பாட்டாளராக தன்னை அடையாளம் படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர். இவர்தான் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் சார்பாக களம் காண இருக்கிறார். நாகப்பட்டினம் கீழ்வேளூர் இந்த சட்டமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சியின் சார்பாக களமிறங்க போகும் வேட்பாளர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மு கார்த்திகா அவர்கள் தான் பிஇ படித்திருக்கிறார். சமூக செயற்பாட்டாளராக தன்னை அடையாளம் படுத்தி கொண்டு நாம் தமிழர் கட்சியில் தொடர்ந்து பல வருடங்களாக வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சீமான் அவர்களினுடைய மேடையில பல முறை வந்து இரு ஆளக்கூடியவர்கள் எதிர்கட்சிகளை சேர்ந்து பல விமர்சனங்களை ஒரு துணிவான ஒரு பெண்மணியாக வைத்திருக்கிறார். ஏன் கீதா ஜீவன் அவர்களே கூமுட்டை என்ற விமர்சனத்தை செய்து அந்த அதாவது இருக்கக்கூடிய அமைச்சர்களை துணிகரமாக எதிர்க்கக்கூடிய ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த பெண் புலியாக நாகப்பட்டினம் கீழ்வேளூர் இந்த சட்டமன்ற தொகுதியில மு கார்த்திகா அவர்கள் களமிறங்க காத்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஐம்பது வேட்பாளர்களின் பட்டியலை நாம் தமிழர் கட்சி வந்து தயார் செய்திருக்கிறது. இதை வந்து விரைவில் அறிவிக்க சீமான் அவர்கள் காத்திருக்கிறார். விரைவில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடத்த காத்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி அப்படின்ற செய்தி தான் வந்து நமக்கு கிடைத்த செய்தி. ஆகவே இதை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக தான் இந்த காணொலி பதியப்பட்டது. நன்றி.